tubetamil வணக்கம். அமெரிக்க அதிபரினால் முன்வைக்கப்பட்ட தீர்வு திட்டத்தை ஹமாஸ் அமைப்பு கண்டிப்பாக ஏற்க வேண்டும் என்று 17 நாடுகள் இணைந்து கூட்டு பிரேரணையாக கருத்து வெளியிட்டிருக்கின்றன. கடைசி ஒரு தீர்விற்கு வந்தே ஆக வேண்டும், இப்படி இழுத்தடிப்பு செய்ய முடியாதென்றும் கூறியிருக்கின்றன. Argentina, Brazil, Bulgaria, Canada, Colombia, France, Poland, Portugal, Romania, Serbia, Spain, Britain, Thailand, Germany, Austria ஆகிய நாடுகள் இணைந்து இந்த கோரிக்கையை விடுத்திருக்கின்றன. இந்த விவகாரம் ஒருபுறம் சென்று கொண்டிருக்க, சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றாகிய ICJ வழக்குடன் தாங்களும் இணைந்து கொள்ளுகின்றோம் தென்னாப்பிரிக்காவின் பக்கமாக நின்று என்று ஸ்பானியா அறிவித்திருக்கின்றது. ஸ்பானியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜோய்ஸ் மனுவல் அல்பராஸ் இந்த கருத்தை ஊடகங்களுக்கு வெளியிட்டிருக்கின்றார். இஸ்ரேல் நடத்தி கொண்டிருப்பது மனித படுகொலைதான் என்று தென்னாப்பிரிக்காவினால் வழங்கப்பட்ட இந்த குற்றச்சாட்டிற்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றது ஸ்பானியா. இதை போல அயர்லாந்து நாடும் ஆதரவு தெரிவித்திருக்கின்றது. ஏற்கனவே சிலி, மெக்சிகோ நாடுகள் இதை ஆதரித்திருக்கின்றன. ஸ்பானியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறுகின்ற பொழுது, முதலாவது இந்த போர் நிறுத்தப்பட வேண்டும், இரண்டாவது பாலஸ்தீனர்களுக்கு 2 ஸ்டேட் தீர்வு வழங்கப்பட வேண்டும், இதுதான் தமது ஒரே நிலைப்பாடு என்று கூறியிருக்கின்றார். இதற்கிடையில் மத்திய காசா பகுதியில் இஸ்ரேல் நேற்றிரவு நடத்திய தாக்குதலில் இறந்தோர்களுடைய தொகை 45 உயர்வு கண்டிருக்கின்றது. 20,000 பாலஸ்தீனர்கள் இப்பகுதியில் இருந்தார்கள் என்றும், இது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய UNRWA பாடசாலை அமைந்திருந்த கட்டிட வளாகமாகும். 20,000 பேர் வரை இருந்திருக்கின்றார்கள். 3 ஏவுகணைகள் தாக்கியிருக்கின்றன என்றும் செய்தி வெளியாகி இருக்கின்றது. 3 மாடி கட்டிடம் ஒன்று அப்படியே தரையோடு இடிந்து இறங்கிவிட்டது. அப்பகுதியில் இருக்கும் வைத்தியசாலைக்கு 37 உடலங்கள் வந்து சேர்ந்திருக்கின்றன. இதற்கிடையில் இன்று எருசலேம் தினமாகும். எருசலேத்தை இஸ்ரேல் 1967ஆம் ஆண்டு பிடித்த 6 நாள் போரினுடைய நினைவான ஊர்வலம் இன்றாகும். இந்த நேரம் பாலஸ்தீன கடைகளின் மீது தாக்குதல் நடத்தினார்கள் இஸ்ரேலிய ஆர்ப்பாட்டக்காரர்கள். 3000 போலீசார்கள் துணை வர இவர்கள் ஆக்ரோஷமாக வந்து பலவிதமான அட்டூழியங்களை செய்தார்கள். இதனால் பாலஸ்தீனர்கள் கடைகளை பூட்டிக் கொண்டு தலை தெறிக்க ஓட வேண்டிய சூழ்நிலை இருந்தது. இந்த ஆர்ப்பாட்ட ஊர்வலமானது வன்முறையில் முடிந்ததாகவும் 18 இஸ்ரேலிய கடும்போக்காளர்களை தாங்கள் கைது செய்ததாகவும் இஸ்ரேல் கூறியிருக்கின்றது. இப்பகுதியில் 3,50,000 பாலஸ்தீனர்களும் 2,30,000 இஸ்ரேலியர்களும் இருக்கின்றார்கள். கிழக்கு எருசலேம் பகுதி முழுவதும் தமக்கே சொந்தம் என்று கூறுகின்றது இஸ்ரேல். ஆனால் பாலஸ்தீனர்களுக்கும் அது சொந்தமானதுதான் என்று சர்வதேச தீர்ப்பு இருக்கின்றது. இஸ்ரேலை பொறுத்த வரையில் முழு எருசலேத்திற்கும் சொந்தம் கொண்டாடுகின்றது. இதற்கிடையில் இந்த ஆர்ப்பாட்ட ஊர்வலத்தில் இஸ்ரேலிய மந்திரி ஒருவரும் வந்திருந்தார். இந்த போரில் வெல்வதற்கு கடவுள் தங்களுக்கு உதவி செய்வார் என்றும் எருசலேம் முழுவதும் தமக்கே என்றும் கூறி தன்னுடைய அரசியல் இருத்தலை அவர் உறுதி செய்திருக்கின்றார். இஸ்ரேலிய படைகள் செயற்கை நுண்ணறிவு கருவியினால் இந்த போரை வெற்றி பெறலாம் என்று மேற்கு நாட்டு ஊடகங்கள் எழுதி வந்தன.
ஆனால் இஸ்ரேலினுடைய செயற்கை நுண்ணறிவு கருவிகளினால் இந்த போரை அவர்கள் நினைத்தவாறு வெற்றி கொள்ள முடியாமல் போயிருக்கின்றது என்பதை உலகம் பேசாமலே தவிர்த்திருக்கின்றது. இன்று வெளியாகி இருக்கின்ற கட்டுரை ஒன்றில் செயற்கை நுண்ணறிவு கருவிகளில் 5 பெரும் தவறுகள் இருக்கின்றன என்று கூறுகின்றது. ஒன்று, மனிதரை போல பாவனை பண்ணுவதில் அது தவறு இழைக்கும் என்கின்றார்கள். இரண்டாவது, பிழையான பயிற்சி டேட்டாக்களில் அது செயற்படுகின்றது. எனவே அந்த டேட்டாக்கள் சரியான முறையில் பயிற்சி கொடுக்கப்பட்டு இது சரிதான் என்று ஊர்ஜிதம் செய்த பின்னதாக அங்கு இணைக்கப்பட்டதாக இல்லை. இதனால் பல தவறுகள் வருகின்றன. மூன்றாவது, வரிகளுக்கு இடையில் ஏதாவது எழுதினால் அதற்கு அங்கு என்ன கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது என்று தெரியாது. இது மனிதனால் கண்டுபிடிக்கக்கூடிய விடயமாகும். நான்காவது, எளிமையானது எது சிக்கலானது எது என்கின்ற பேதம் அதற்கு தெரியாது. ஐந்தாவது, மனிதர்களினால் கடைபிடிக்கப்படுகின்ற அறநெறி, மனித பெருமதி, மனித விழுமியங்கள், வாழ்க்கை விதிகள், தர்மம் போன்றவை பற்றி செயற்கை நுண்ணறிவு கருவிக்கு எதுவுமே தெரியாது. இந்த 5 பெரும் தவறுகளை வைத்துக் கொண்டு மனிதருக்கு இணையாக அது வரும் என்று கூறுவது பொருத்தமுடையது அல்ல என்று கூறப்படுகின்றது. ஆறாவதாக, AI தொழில்நுட்பம் என்பது 100க்கு 100% சரியானது என்கின்ற கியரண்டி கிடையவே கிடையாது என்றும் அது கூறுகின்றது. ஆகவே செயற்கை நுண்ணறிவு கருவிகள் ஓர் அளவிற்குத்தான் பயன்படுகின்றனவே அல்லாமல் பரிபூரணமான வெற்றியை அவை அடையவில்லை என்பதை இந்த செய்தி காட்டுகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.